வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்தியா ஃபுல்லாக பார்க்கக்கூடிய பாப்புலராக பேசக்கூடிய ஒரு ரியாலிட்டி ஷோவை பற்றி தான் பேச போகிறோம். ரியாலிட்டி ஷோனே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்திருக்கும். ஆமாம், பிக் பாஸ் சீசன் 9 பற்றி தான் பேச போகிறோம். ஒவ்வொரு சீசன்லையுமே இந்த பிக் பாஸ் காதல் கதைக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் பேஜே இருக்குது.
அதுக்கு 11 பேர் கொண்ட குழு இருக்காங்க.
அவங்கள வெளுக்கணும்.
ஆனால் இருக்கிறதுலே ரொம்ப கேவலமான காதல் கதை நடக்குதுன்னா அது பிக் பாஸ் சீசன் 9ல மட்டும்தான்.
மூடல
வர முடியல, படுத்துட்டு பார்த்துட்டு இருக்கேன், ஜாலியா இருக்கு.
வா.
நீ போமா, நான் வரேம்மா.
நீங்கள் காதல் பண்ணால் பரவாயில்லடா, காதல்ன்ற பேரில் கன்றாவித்தனமாக ஏதோ ஏதோ பண்ணுறீங்க, அதெல்லாம் பார்க்க முடியல. அது மட்டும் இல்ல, இந்த ஷோவை சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் பாக்குறாங்கன்றது தெரிஞ்சும் கண்டென்ட்டுக்காக கன்றாவித்தனமா என்னென்னமோ பண்றீங்களடா. உள்ள நீங்க பேசுறத வெளியே மக்கள் எப்படி பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க எப்படி நினைக்கிறாங்க, அவங்க மனசுல எப்படி பதியுன்ற
நிகழ்ச்சி வந்து பொழுதுபோக்கு நிகழ்ச்சி தான். ஆனா அதை வந்து அதுல வந்து தப்பு தப்பா காமிக்கிறாங்க. அந்த சீன்லாம் வந்து தப்பா இருக்கு. இப்ப சின்ன பிள்ளைங்கலாம் பார்க்கலாம், அது கெட்டு போவாங்க.
நல்ல கருத்தா இருந்தா பார்க்கலாம், நல்லது நடந்தா பார்க்கலாம். இது எதுக்கு சம்பந்தமே இல்லாம இது எதுக்கு பார்க்கணும்?
இந்த மாதிரி பொதுமக்கள் நிறைய குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி விதிமுறைக்கு மீறி பண்றவங்கள ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பாம இன்னும் உங்க சேனல் மேனேஜ்மெண்ட் என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ஒன்றும் புரியல.
உனக்கு கொஞ்சமா பொறுப்பு இருக்காயா? ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா பெத்தவனுக்கு என்ன பதில் சொல்றது?
நீங்க பண்றத குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் பாக்குறாங்கன்றத மைண்ட்ல வச்சுட்டு நாகரிகமா ஷோவை நடத்துங்க. இனி வரப்போற வீக்கெண்ட் எபிசோட்லயாச்சும் vijaysethupathy அதை பத்தி பேசுறாரான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி பண்றவங்கள ரெட் கார்டு கொடுத்து அனுப்புறது தான் பதில். இது இவங்களை ரெட் கார்டு கொடுக்கலாமா வேணாமான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.